ஹலோ வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரபரப்பாக என்ன பண்ணார் அப்படின்னா, ஏ கே செங்கோட்டையன், அதாவது வந்து ஏடிஎம்கேனுடைய முன்னாள் அமைச்சர், அதாவது வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு வருட பயணங்கள்னு வச்சுக்கேன் ஏடிஎம்கேவில். இப்போது அந்த ஒரு ஒரு சீனியர் லீடர் ஏடிஎம்கேவில். ஸோ ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் வந்து செங்கோட்டையன் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் செட்பேக் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து கட்சியிலேருந்தே கூட தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கூட அவர் வந்து தோத்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருந்தார் அப்படின்றது. இப்போ ஏகே செங்கோட்டையனுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த கட்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஏடிஎம்கேவில் அப்படின்னு சொல்லலாம். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் செங்கோட்டையனுக்கும் மிகப்பெரிய ஒரு இது இருந்தாலும் அந்த முரண்பாடுகளை வந்து களைந்து சீனியர் லீடர்களை வந்து எடப்பாடி அவர்கள் வந்து தக்க வச்சுக்கணுமோ அப்படின்னு தான். ஏன்னா கட்சின்றது வந்து இன்னும் ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அந்த டைம்ல வந்து இப்படி ஒரு ஒரு சீனியர் லீடர் வந்து வெளியில போயிட்டு வேற ஒரு கட்சியில, விஜய் அவர்கள் கட்சியில டிவிகேவில் வந்து ஜாயின் பண்றது அப்படின்றது வந்து கட்சிக்கு வந்து கெட் அதாவது வந்து எல்லாரையும் அரவணைக்கல. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து தன்னுடைய கட்சிக்காரர்களை வந்து சீனியர் லீடர்களை அரவணைக்கலை அப்படின்ற ஒரு கெட்ட பேர் மட்டும் இல்லாமல், இது எலெக்ஷன்ல வந்து எந்த மாதிரியான ஒரு கொங்கு மண்டலத்துல வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரியல. ஸோ என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு சீனியர் லீடர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். அதெல்லாம் வந்து சால்வ் பண்ணி அந்த கட்சியில வந்து தக்க வச்சுக்கின்னு இருக்கணும்.